Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படிமா இருக்கீங்க? இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு கணிதம் சாப்டர் த்ரீ இயற்கணிதம், அதில் பயிற்சி மூணு புள்ளி நாலு எக்ஸசைஸ் த்ரீ பாயிண்ட் ஃபோரில் ஃபஸ்ட்டு சம் பார்க்கலாம். எக்ஸ்பேண்ட் the following, கீழ் காண்பவற்றை விரிவாக்குக. ஃபோர்த்து சப்டிவிஷன் தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? Three a plus one into three a minus two into three a plus four. Okay, இதுக்கு என்ன மாதிரியான ஐடென்டிட்டி யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். The solution. Okay, என்ன கொஸ்டினை எடுத்து எழுதியாச்சு. மூணு ஏ ப்ளஸ் ஒன் இன்ட்டு மூணு ஏ மைனஸ் டூ இன்ட்டு மூணு ஏ ப்ளஸ் ஃபோர். இது எல்லாமே எப்படி இருக்குது? இங்கே மூணு ஏ மூணு ஏ மூணு ஏ எல்லாமே எப்படி இருக்குது? ஒரே மாதிரி ஈக்குவலாக இருக்குது. பட் அடுத்த வேல்யூ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம தேர்ட் சப்டிவிஷனில் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணமோ அதுதான் இங்கேயும் யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? எப்படி இருக்குது? X plus a into x plus b into x plus c, இது எல்லாமே எப்படி இருக்குது? ஒரே மாதிரி. அப்போ எக்ஸ் தான் இல்லையா? இருந்த டேர்ம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ ஏபிசின்னு இருக்குது. அப்போ இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி பார்த்தோம்? மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு எக்ஸ் இருக்குது. அப்போ எக்ஸ் பவர் த்ரீ. உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுன்றதுக்காக சொல்கிறேன் ஃபார்முலா. எக்ஸ் கியூப் ப்ளஸ் எத்தனை வேரியபிள் இருக்குது? ஏ பிசி. அப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணணும். அப்போ a plus b plus c into இங்கே எக்ஸ் கியூப் போட்டோமா, ஒரு டேர்ம் கழிச்சு என்ன கிடைக்கும்? ரெண்டு. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்தது இங்கே என்ன பண்ண போகிறோம்? அடுத்த டேர்ம் என்ன? ஏயும் பியையும் பெருக்கணும். அப்போ ஏபி. அடுத்து ப்ளஸ் பியையும் சியையும் பெருக்கணும். ப்ளஸ் பிசி ப்ளஸ் சியையும் ஏயும் பெருக்கணும். Plus C A into x squared. அப்போ இந்த ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று. அப்போ எக்ஸ் பவர் ஒன்று எக்ஸ் தான் கிடைக்கும். ப்ளஸ் எத்தனை வேரியபிள் இங்கே யூஸ் பண்ணியிருக்கோம்? ஏபிசின்னு மூணு வேரியபிள் வந்திருக்கு. Plus A into B into C. இதுதான் ஃபார்முலா. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூ வந்து இங்கே என்ன இருக்குது? எல்லாமே மூணு ஏ மூணு ஏ மூணு ஏன்னு இருக்குது. அப்போ எக்ஸை வந்து இங்கே என்ன மூணு ஏன்னு எழுதிடலாம். அடுத்து ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? ஒன்று இருக்குது. பி இருக்க இடத்துல என்ன இருக்குது? மைனஸ் ரெண்டு இருக்குது. சி இருக்க இடத்துல நாலு இருக்குது. அப்போது a is equal to one and b is equal to minus ரெண்டு, சி is equal to நாலு. ஓகே, அப்போ எக்ஸோக்கு வேல்யூ தெரியும், ஏ பிசி மூணுக்குமே வேல்யூ தெரியும். இப்போ நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணலாம். எப்படி பண்ணலாம்? எக்ஸு வந்து என்ன வேல்யூ? மூணு ஏ எழுதியாச்சு. க்யூப் இருக்குது. அப்போ the whole க்யூப்னு தான் போடணும். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? ஏ, ஏக்கு வந்து ஒன்று போட்டாச்சு. பி வந்து இங்கே என்ன? மைனஸ் ரெண்டு. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு. சியோட வேல்யூ வந்து என்ன? நாலு. ப்ளஸ் நாலு இன்ட்டு அடுத்து எக்ஸோட வேல்யூ வந்து இங்கே என்ன இருக்குது? த்ரீ ஏ. த்ரீ ஏ போட்டாச்சு. பட் எக்ஸுக்கு என்ன இருக்குது? ஸ்கொயர்டு இருக்குது. அப்போ த்ரீ ஏ the whole ஸ்கொயர்னு போட்டாச்சு. ப்ளஸ் அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஏபி இருக்குது. ஏபி ஏ இன்ட்டு பி, ஏவோட வேல்யூ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு. ஓகேவா? அப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு, இந்த ப்ளஸ் இருக்குது, அப்படியே இங்கே ரைட் பண்ணியாச்சு. பிவோட value into C, B into C, அப்போ பிக்கு மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு ப்ளஸ் அடுத்தது என்ன? C A, C into A, சியோட வேல்யூ நாலு, ஏவோட வேல்யூ என்ன? ஒன்று. அப்போ நாலு இன்ட்டு ஒன்று இன்ட்டு எக்ஸோட வேல்யூ வந்து என்னம்மா நமக்கு தெரியும், மூணு ஏ இன்ட்டு மூணு ஏ. ஓகேவா? புரியுதாம்மா எப்படின்னு சொல்லி? ப்ளஸ் ஏபிசி இருக்குல்ல, remaining plus A into B into C, ஏவோட வேல்யூ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு. இப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு நாலு, அவ்வளோதான். ஃபார்முலாவில் ஜஸ்ட் வேல்யூ எல்லாமே நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? த்ரீ ஏ the whole க்யூப்னு இருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? இந்த க்யூபு வந்து த்ரீக்கும் உண்டு ஏக்கும் உண்டுன்னு அர்த்தம். அப்போ three power three into A power three. ஓகேவா? மூணின் அடுக்கு மூணு இன்ட்டு ஏயின் அடுக்கு மூணு. ஆக்சுவலாக மூணு ஏனா மூணு இன்ட்டு ஏ, டாட்னாலும் பெருக்கல்னாலும் ஒன்று தான். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? ஒன்று ப்ளஸ் நாலு கூட்டினா அஞ்சு, அஞ்சுலேருந்து ரெண்டை கழிச்சா மூணு, அப்போது மூணு. இங்கே என்ன இருக்குது? மூணு ஏ the whole ஸ்கொயர்னா ஸ்கொயர்டு இங்கேயும் உண்டு இங்கேயும் உண்டு தானே. அப்போ மூணு squared into A squared plus next என்ன பண்ணுறோம்? Plus into minus minus one into two two தான் கிடைக்கும். ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? சைனை ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணால் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் தான் கிடைக்கும். இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, அப்போது plus into minus minus two four are eight கிடைக்கும். ப்ளஸ் இங்கே ஃபோர் ஒன்ஸ் ஆர் ஃபோர் அப்படியே வந்துடும். மூணு ஏ இருக்குது இங்கே, இங்கே என்ன இருக்குது? மூணு ஏ, அந்த மூணு ஏ அப்படியே ரைட் பண்ணுங்கள். அடுத்த டேர்மில் இந்த டேர்ம் இருக்குது ப்ளஸ், இங்கே பெருக்கணுமா? என்ன? Plus into minus minus, minus into plus minus தான் வரும். One into two two, two four are eight கிடச்சிடும். ஓகேவா? இப்போ அடுத்து பாருங்கள் என்ன, மூணு க்யூப்னா என்னம்மா அர்த்தம்? மூணு க்யூப்னா மூணு மூணு தடவை பெருக்கணும். மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு. அப்போ three three are nine, nine three are என்ன கிடச்சிரும்? Twenty seven. இப்போ டுவெண்ட்டி செவன் இருபத்தி ஏழு ஏ பவர் மூணு ஏ க்யூப் ப்ளஸ் மூணு அப்படியே வச்சுக்கலாம். த்ரீ ஸ்கொயர்னா மூணு இன்ட்டு மூணுன்னு அர்த்தம். அப்போ மும்மூணா ஒன்பது ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே என்ன மைனஸ் ரெண்டு மைனஸ் எட்டு என்ன மைனஸ் பத்து கிடச்சிரும். மைனஸ் பத்துலேருந்து ப்ளஸ் நாலு கழிச்சா மைனஸ் ஆறு, இந்த மூணையே அப்படியே வந்துடும். இங்கே என்ன இருக்குது? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எட்டு. ஓகேவா? ப்ளஸ் மைனஸில் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதாவது மிஸ்டேக்ஸ் வந்துச்சு அப்படின்னா டோட்டல் ஆன்சரும் ராங் ஆகிடும். ஸோ கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ இருபத்தி ஏழு ஏ பவர் மூணு ப்ளஸ் இங்கே என்ன இருக்குது? மூணு இன்ட்டு ஒன்பதுன்னு அர்த்தம். அப்போது மூணு இன்ட்டு ஒன்பது three nine twenty seven A square. இங்கே என்ன இருக்குது? Plus plus into minus minus six into three six three are eighteen A, இந்த மைனஸ் எட்டு வந்துடும். அவ்வளோதான். இதுக்கு மேலே இதை ஷார்ட் பண்ண முடியாது. இதோட இந்த சம் முடிஞ்சது. டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.